ஆ சொல்லுங்க.
நற்றாமரைக்குள் நல்லெண்ணம் சேர்ந்தாற்போல் கற்றோரை கற்றோரே காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். அவ்வளோதான்.
சொல்லுங்க. பாட்டுக்கு பொருள் சொல்லுங்க.
நல்ல தாமரை குளத்தில்
ம்.
நல்ல பறவைகள்லாம் வந்து சேரும்.
ஆ.
நல்ல அன்னப்பறவைகளும் வரும்.
ம்.
நல்லெண்ணம் சேர்ந்தாற்போல் கற்றோரே கற்றோரே காமுறுவர். நல்ல அறிவுடையவரை அறிவுடையவர் விரும்புவார்.
ம். ம்.
கற்பிலா அறிவில்லா
ம்.
நல்ல தன்மையில்லா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர்
ம். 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 ம்.
முதுகாட்டில், முதுகாடுங்கிறத இடை, அதாவது மயானம், முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்.
ம். ஆ, ஆ. ம்.
காக்கை எதை விரும்புதுன்னு கேட்டால் முதுகாட்டில் செத்த மாடெல்லாம் கொண்டு போடுவாங்க.
ம். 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 ஆமா.
அதுங்களை திங்கிறதுக்கு இந்த காக்கை விரும்பி அங்கே தான் போகுமா.
ம். ம்.
அவ்வளோதான்.
கெட்டவர்கள் கெட்டதையே நாடுவார்கள். நல்லவர்கள் நல்லதையே நாடுவார்கள்னு சொல்ல வர்றீங்க.
பொருள் இருக்குது, பொருள் இருக்குன்னு சொல்கிறேன் ஒழிய நான் அதை சொல்லலை.
ஆ. அதான். ஆ, ஆ. சொல்லியிருக்காங்க.
பொருள் இருக்குது.
ஆ, ஆ.
அது மாதிரி கவிஞர் வந்து அதை இதை ஏற்றிருக்காங்க.
ம், ம்.
அதை நாமே தன்னுடைய சொந்த புத்திக்கு அதை சேர்த்துக்க வேண்டியதுதான்.
ம். ஆ, ஆ.
நாமே என்ன செய்வோம், பழக்கத்தில் ஒரு நல்லவன் இல்லைன்னா உங்களை அப்படியே கட் பண்ணிக்குவோம்.
ம்.